ஒரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இன்னல்லாஹ தபாரக வ தஆலா யப்தலி அப்தஹு. அல்லாஹ் எதை கொடுக்குறானோ அதை கொண்டு அல்லாஹ் சோதிப்பான். அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தி கொண்டால் அல்லாஹ் உங்களுக்கு பரக்கத் செய்வான். அல்லாஹ் எனக்கு என்ன தந்திருக்கிறானோ அதை பொருந்தி கொண்டா பரக்கத் செய்வான். அல்லாஹ் கொடுத்ததை பொருந்தல்ல பரக்கத்து இருக்காது. இன்னைக்கு பரக்கத்து இல்லை பரக்கத்து இல்லைன்னு ஏன் சொல்றோம்? அல்லாஹ் கொடுத்ததை நாம யாருமே பொருந்தி கொள்வது கிடையாது. எனவே அல்லாஹுடைய விதியை பொருந்தினோம்னு சொன்னா அல்லாஹ் நமக்கு எல்லா விஷயத்தையும் லேசாக்குறான். ஒரு நீண்ட ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட சஹாபாக்கள் லேசான அமலை சொல்லுங்க, லேசான அமலை சொல்லுங்கன்னு கேட்பாங்க. நபி ஸல்லல்லாஹு ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டே வருவாங்க. அதில் கடைசியாக என்ன சொல்லுவாங்க தெரியுமா? லேசான அமல் என்ன தெரியுமா? அல்லாஹ் உனக்கு எதை விதித்தானோ அதில் நீ சந்தேகப்படாமல் இருப்பது. இதான் இன்னைக்கு அல்லாஹ் விதிச்ச விதியை சந்தேகப்படாதீங்க. இதான் உள்ளதிலேயே லேசான அமல், நிறைய நன்மையை பெற்று தருகிற அமல் என்று சொன்னான். எனவே அல்லாஹ் விதித்த விதியின்படி உலகத்துல இப்படி நடக்கும். அதுவும் பைத்துல் முகத்தஸை சுற்றி, சரிங்களா? இஸ்லாம் வந்த நாளிலிருந்து பிரச்சனை தான். அந்த மண்ணில் பிரச்சனைங்கிறது இன்னைக்கு கிடையாது, இதற்கு முன்னாலும் இருந்திருக்கு. இப்போ நாம எல்லாவற்றையும் பார்க்கறதுனால நமக்கு அது பெருசா தெரியுதே தவிர அந்த மண்ணில் சோதனைகள் இருந்துகிட்டே இருக்குது. கியாமத்து வரைக்கும் இருக்கும், தஜ்ஜால் வர்ற வரைக்கும் இருக்கும், மஹதி அலைஹிஸ்ஸலாம் வர்ற வரைக்கும் இருக்கும். வரும்போது அந்த மண்ணில் வெற்றி நடக்குங்கிறது தான் நமக்கு சொல்லப்பட்ட சுப செய்தி. இதெல்லாம் நடந்தாலுமே கூட பலஸ்தீன் என்பது முஸ்லிம்களுக்கானது தான், அந்த மக்களுக்கானது. அல்லாஹ் அதை கூடிய சீக்கிரத்தில் வெற்றியாக்கி தருவான். நாம் அல்லாஹ்விடத்தில் துவா செய்யணும். இந்த மக்களுடைய கஷ்டத்துக்காக கண்ணீர் விட்டு அல்லாட்ட அழுங்க, நோன்பு வைங்க, தனிப்பட்ட முறையில் வணக்க வழிபாடுகள் திக்கர்கள் செய்யுங்க. அந்த மக்களுடைய பேரில் நீங்கள் ஈசால் சவாப் செய்யுங்க. எல்லாம் இந்த தர்மம் எல்லாம் பலஸ்தீன மக்களுடைய துயரங்கள் நீக்குவதற்கு இதை வசீலாவாக்கு. நீங்கள் குர்ஆன் ஓதி அல்லாஹ் இதன் பொருட்டில் அந்த மக்களுடைய கஷ்டத்தை நீக்கு என்று அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுங்க. முஸ்லிம்களுக்கு கஷ்டம் வரும்போது நாம் அந்த கஷ்டத்தில் பங்கெடுக்கிறதுக்கு தான் குனூத்து நாசிலா ஓதுறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சோதனை கால குனூத்துங்கிறது 5 வக்திலையுமே ஓதி இருக்கிறாங்க. லொஹர், அசர், மகரிப், இஷா எல்லாத்துலேயும் ஓதுவாங்க. சில நேரங்களில் மகரிப்லையும் இஷாலை மட்டும் ஓதி இருக்கிறாங்க. அதிகமாக ஃபஜ்ரு தொழுகையில் ஓதுவாங்க, அதிகமாக ஃபஜ்ருடைய தொழுகையில தான் ஓதுவாங்க. அந்த அடிப்படையில் தான் இப்போ ஃபஜ்ரில் குனூத்து ஓதுறோம். அதை நீங்கள் மனப்பூர்வமாக இந்த மக்களுடைய அந்த துவாவில் உங்களுடைய ஆமீன் வலியோடு வரணும், உள்ளத்திலிருந்து வரணும். அல்லாஹ் தஆலா இந்த துவாக்களை நிச்சயமாக வீணாக்க மாட்டான். எல்லாம் அல்ல அல்லாஹ் பலஸ்தீன மக்களுடைய துன்பத்தை துயரத்தை விரைவாக நீக்கி அருள்வானாக. வெற்றி கொள்ளப்பட்ட பலஸ்தீனிலே நாம் எல்லாம் சென்று தொழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள்வானாக. இந்திய முஸ்லிம்களாகிய நமக்கும்